இலங்கை அகதிகளுக்கு தமிழகத்தில் இலவச கல்வி வழங்குவது மிகப்பெரிய வரப்பிரசாதம் என அந்நாட்டு அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் பாராட்டியுள்ளார். சென்னை பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகம் மற்றும் மலேசியாவில் உள்ள இண்டி பல்கலைக்கழகம் இணைந்து எம் பி ஏ படிப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டன.
மகிழ்ச்சி. அதனைத் தொடர்ந்து தமிழர்களுக்கு ஒரு மரபு சிறப்பு விருந்தை வழங்க சிறப்பு விருந்தினரும் திறந்து வைக்கின்ற நிகழ்வு.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இலங்கை அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் பேசியபோது, தமிழ்நாடு தங்களது தாய் வீடு என்றும் தமிழ்நாட்டிற்கு வரும்போது தாய் வீட்டிற்கு வரும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்றும் தெரிவித்தார்.
மகிழ்ச்சியோடு வரவேற்போம். நன்றி.
இலங்கை மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு இலவச கல்வி அளிப்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்துள்ளதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார்.
தகுதியான மாணவர்களுக்கு தரமான கல்வியை.
இலங்கை தமிழர்களுக்கு இலவச கல்வி வழங்குவதற்காக தமிழ்நாடு அரசை மனமாற பாராட்டுவதாகவும் அவர் கூறினார்.
இலங்கையிலிருந்து பார்க்கிற ஒரு விடயம், இது எங்களுடைய தாய் என்றால் அது மகள், தொப்புள் கொடி உறவுகள் தான். ஆகவே நான் அடிக்கடி இந்தியா வருகின்ற பொழுது ஊடக நண்பர்கள் இருக்கிறார்கள், பல வினாக்களை தொடுப்பார்கள் இலங்கை இந்தியா தொடர்பாக. நான் கூறுகிற விடயம் இதுதான், இலங்கையில் இருக்கின்ற ஒருவருக்கு ஒரு தாயாக, ஒரு தாய் போல் நாங்கள் எப்பொழுது நினைப்பது எங்களுடைய தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய உறவுகள். ஆகவே அதை நாங்கள் ஒருபோதும் மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அதனால இலங்கை மாணவர்களுக்கு இப்படியான ஒரு புதிய திட்டத்தை ஐஸ்வரி கணேசன் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார். இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த மாணவர்களுக்கு.